தேசிய ஜனநாயக கூட்டணியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக மக்கள் செல்வர் திரு TTV_தினகரன் அவர்களால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக ப செந்தில்நாதன் ஆகிய என்னை அறிமுகப்படுத்தியுள்ளார். திருச்சி தொகுதிக்கு உட்பட்ட புதுக்கோட்டையில் பிறந்து திருச்சியில் படித்து வளர்ந்த என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து மக்களவைக்கு அனுப்புமாறு உங்களை அனைவரும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த முப்பது வருஷமா திருச்சிக்கு சம்பந்தமில்லாத ஆளுங்க தான் திருச்சியோட பாராளுமன்ற வேட்பாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருக்காங்க. அதுல யாரையும் நான் பிளேம் பண்ணல. எல்லாரும் வந்து சில பேர் முடிஞ்சதை பண்ணாங்க, சில பேர் பண்ணவே இல்லை. அது நம்ம ஒரு பிளேம் கேம் விளையாட வேணாம். அட் the same time என்னால் என்ன முடிகிறது, மாமன்ற உறுப்பினர் நான் நிறைய இடத்துல நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அதே போல கீழேருந்து மேலே வரைக்கும் என்னோட பிரச்சனைகள் எனக்கு தெரியும். அந்த வேலைகளை சிறப்பான முறையில் செயல்படுத்துவோம். அதே சமயத்தில் திருச்சியில் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் மத்தியில் அமைப்பு அமையப்போகும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மக்கள் செல்வரின் ஆணைக்கிணங்க அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் திருச்சிக்கு வேண்டிய அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் செய்து தருவேன் என்று இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.